Taste Daily.
இதை அப்படி முடிச்சுட்டு போகும்போது கேமரா ஆன் பண்ணிட்டு எல்லாத்தையும் காமிங்க, இப்படி ஒரு அமைச்சர் இருந்தார் உங்களுக்கு தெரியுமா? யாரும் கேளு. இந்த திமுக கூட்டத்திலேயே போயிட்டு இவர் யார் தெரியுமான்னு கேளு. நான் அப்படிதான் ஒரு 4-5 அமைச்சர் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஏன் அமைச்சராக இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க?
இல்ல சார், என்ன தேவை வந்துச்சு சார் இந்த மாதிரி சீனியர்ஸை வந்து ஓரம் கட்ட வேண்டிய தேவை என்ன?
அடுத்த தலைமை வந்து இளம் தலைமையாக முன்னெடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்ற ஆள், அவர்களுக்கு ஏற்ற இதுன்னு கட்சி நகருது. மூத்தோருக்கு மரியாதை இல்லை, மூத்தோர் சொல்ல கேட்கறது இல்லை. நீங்கள் இந்தியை எதிர்க்கிறீங்க, ஆனால் உங்களால் தமிழ்ல எழுத முடியுது, தங்கிலீஷ்ல எல்லாம் எழுதுறீங்க, அப்புறம் எங்க தமிழை வாழ வச்சு சிலர் பண்றதா?
சிலர் பண்றதெல்லாம் போயிட்டு சார் அவர் பண்ணிட்டாருன்னா மொத்த இல்ல சார், அப்ப அவர் பண்ணிட்டாருன்னா ஒட்டுமொத்த திமுகவே நீங்க குற்றம் சாட்ட சரியா இருக்கும்.
டிஆர்பி ராஜா யாரு? யார் அவரு? டிஆர்பி ராஜா யாரு? டிஆர்பி ராஜா யாரு? புதுசா வர யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இதானே. இதுலதான் ரொம்ப பேர் அறிவார்ந்த ரீதியா அவர்களை கொண்டு வராம பகட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது அவங்க விலகி போறாங்க. அப்பதான் இவங்க திராவிட இயக்கம் இதுவும் வேஸ்ட்டு இதுவும் வேஸ்ட்டுன்னு அண்ணாமலை போன்றவர்கள், ரெண்டாவது சீமான் டேரிங்கா அடிக்கிறாருன்னா சீமான் சொல்ல கரெக்ட் போ அப்படின்னு போறாங்க. நாளைக்கு விஜய் வந்து டேரிங்கா அடிச்சாருன்னா அவர் பின்னாடி போவாங்க. துரைமுருகனுக்கு வந்து போய் தனியாக கேட்டுனா சொல்லுவார், நான் தான் மோஸ்ட் சீனியர், ஸ்டாலினோட நான் சீனியர். ஆனால் அவர் தலைவருடைய பையன், அவருக்கும் ஒரு நீண்ட ஒரு வரலாறு இருக்குது, 68லேருந்து கட்சியில் இருக்காரு. அவர் முதலமைச்சர் ஆகிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் துணை முதலமைச்சர் ஆகிறதுல என்ன பிரச்சனை? அப்போ அவங்க ஜாலராவா உங்களோட இருக்கிறவங்க அவங்க சில வேலைகள் தப்பான வேலைலாம் செய்வாங்க, உங்க கண்ணுக்கு கொண்டு வர மாட்டாங்க. நாளடைவில் நிறுவனம் என்ன ஆகும்? இது கட்சிகளுக்கும் பொருந்தும், அரசியலுக்கும் பொருந்தும். இதுதான் நிலைமை.
சரிங்க சார், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது உதயநிதி இந்த துணை முதல்வர் அப்படிங்கிற இடத்துக்கான பக்குவத்தை அவர் வளர்த்துக்கணுன்றதா நீங்க சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவரை விமர்சிக்கிற வாழ்த்தாம பாடுறா விமர்சிக்கிறான்னா அது எப்படி வாழ்த்துறது? அவங்க கூட பெரிய கூட்டமே இருக்குது, ஆதரவு பத்திரிகை அவங்க. அப்போ விமர்சனத்தை அக்கறை உள்ளவங்க தான் வைப்பாங்க.
கலைஞரை போல ஒரு விமர்சனத்தை ஏற்கக்கூடிய மனநிலையை வளர்த்துக்கணுன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் JOURNALIST MUTHALEEF அவர்கள் சமகால அரசியல் குறித்த பல்வேறு விஷயங்களை கேட்க இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இந்த அமைச்சரவையில ஒரு சில மாற்றங்கள் நடந்தது சார். அந்த மாற்றங்கள்ல அதிகபட்சமா நம்ம பார்க்கும்பொழுது முக்கிய நீ சொல்றது போல பொன்முடியில ரொம்ப முக்கியமான துறையில இருந்தவர் வனத்துறை தூக்கி போட்டிருக்காங்க. அதே மாதிரி மனோ தங்கராஜ பொறுப்பு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி செஞ்சி மஸ்தானையும் பொறுப்பு எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு ஆளை நாசரை கொண்டு வந்தாங்க. எதற்கு பொறுப்பு எடுக்கணும், எதற்கு புது ஆளை சேர்க்கணும், என்ன தேவை சார் வந்துச்சு, இல்லை என்ன குழப்பங்கள் சார் உருவாகும்?
அதாவது ஒரு அரசுல அடிக்கடி இந்த மாதிரி மாற்றங்கள் வரும். இது 3 ஆண்டுக்கு பிறகு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
3 ஆண்டு கூட இல்லை,
இல்லை 22.
நம்ம நாசர்லாம் அவங்கள மாற்றின பிறகு இது வந்திருக்கு.
ஆமா, 22.
இதில் என்ன விஷயம்னா, பால் வளத்துறையில் நாசர் சரியாக செயல்படலை. அப்புறம் நாசர் மேலே சில பிரச்சனை, அவர் மகன் தலையீடு, இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது உடனே அவர் தூக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு எவ்வளோ அமைச்சர்கள் மேலே என்னென்னவோ பிரச்சனைலாம் வந்துச்சு, அதெல்லாம் பெருசாக கண்டுக்கல, நாசரை தூக்கிட்டாங்க. சிறுபான்மையினர் அமைச்சர்னு பார்த்தா ஒரே ஒருத்தர் தான் இருக்கார். அப்துல் வஹாபுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தாங்க. அவருக்கெல்லாம் அவரும் சில சர்ச்சைகளை சிக்கிறதுனால அவருக்கும் வாய்ப்பு இல்லை. ஒரே சிறுபான்மை துறை அமைச்சராக, சிறுபான்மை அமைச்சராக மஸ்தான் மட்டும் இருந்தார். இந்த பழைய கள்ளச்சாராய கேஸில் அவர் மருமகன் அந்த இதெல்லாம் சிக்கினது, பல பிரச்சனைகள் மஸ்தான் மேலேயே வந்தது.
அந்த காரணத்துக்கு தான் போயிருக்காங்க சார்.
அது அவர் அங்கேயும் வாரிசு தான், தலையீடு அது இதுன்னு.
சரி,
இது ஒரு இது மஸ்தானை எப்படி மாற்றுவாங்கன்றது இருந்தது. ஆனாலும் சிறுபான்மையில் ஒருத்தர் தான் கொண்டு வரணும், இன்னொருத்தர் போடும்போது மஸ்தானை நீக்க மாட்டாங்க, இன்னொரு அமைச்சரை நீக்குவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா மஸ்தானை தூக்கிட்டு இன்னொரு சிறுபான்மை அமைச்சர்னு சொல்லிட்டு கொடுக்கணுன்றதுக்காக நாசரை கொண்டு வந்துட்டாங்க. பழைய பால்வளத்துறையை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இல்லை, நீங்கள் வந்து சிறுபான்மை துறை அப்படின்ற மாதிரி அவருக்கு இந்த மஸ்தானுடைய இதை கொடுத்துட்டாங்க.
ஆமா, வெளிநாடு வாழ் தமிழர்
இப்போ பால்வளத்துறை யூரியானா இவர் வந்த பிறகு நாசரே தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு இவர் போயிட்டார்.
மனோ தங்கராஜ்
மனோ தங்கராஜ் பால் கொள்முதல்லேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஊழல் பிரச்சனை, டெய்லி ஒரு பிரச்சனை, பல விஷயங்கள். அப்புறம் ஊழல் அதிகாரிகளை இவங்க ஹேண்டில் பண்ண, திருப்பி திருப்பி ஊழல் அதிகாரிகள் பவர் கொடுத்தது, ஒரு தடவை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இது பண்ண, இந்த மாதிரி ஒரு துறையில் வந்து ஏகப்பட்ட முறைகேடுகள், பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு பார்ட்டு. கொள்முதல் குறைஞ்சி போச்சு. ஆவினுடைய அடிப்படை தன்மையை சீர்குலைக்கிற மாதிரி இவர்
அவரு ட்வீட்டு கூட போட்டிருந்தாரு, 16% நான் 25% உயர்த்திருக்கேன் என்னுடைய நான் இருந்த டைம்லன்ற மாதிரிலாம் போட்டிருக்காரு.
அவருக்கு சொல்கிற கதெல்லாம் நீங்கள்
47 லட்சம் லிட்டர் அளவுக்கு நான் இது
கொழுப்பை குறைச்சி, அந்த கொழுப்பை குறைச்சதை மறைச்சி கூட நம்ம விற்கிற வேலை நடந்தது. நல்லா விற்கிற பால், அந்த ஆரஞ்சு கலர் பாலை இல்லாத அளவுக்கு பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதுக்குன்னு ஒரு டிபேட்டு பெருசாக போகும்.
சரி.
அதனால் அவர் மேலே ஏகப்பட்ட இது. ரெண்டாவது, ஒரு அமைச்சர்ன்றதை தாண்டி மற்ற வேலைகள்லாம் ஈடுபட்டு இருந்தார். எல்லாரையும் உரண்டை இழுக்கிறது, வம்பு இழுக்கிறது. நீங்கள் சட்டசபையில் அவர் பேசின ஒரு இது கூட பார்க்கலாம். அமைச்சராக பதில் சொல்கிறத விட்டுக்கிட்டு இவர் பிஜேபி திட்ட ஆரம்பிச்சு மத்திய அரசு திட்ட இவர் கதாலக ஆரம்பிச்சு சபாநாயகர் கடுப்பாகி முடிங்க, அவங்க எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அது எவ்வளோ முக்கியமானதுங்க. மானிய கோரிக்கைன்றது கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதுன்றது நேரம் முக்கியங்க. சட்டசபை நடக்கிறதே குறைந்த காலம். அதில் இவங்க மானிய கோரிக்கை வர்றது 3-4 மானிய கோரிக்கை ஒன்றா வரும். அப்போ அதில் பல்வேறு பிரச்சனைகளை 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் இவரை தவிர கொண்டு வருவாங்க. அப்போ அதில் சொல்கிறதுக்கு நீங்கள் குறிப்பெடுத்துக்கிட்டு அதை பதில் சொல்கிறத விட்டுட்டு என்னென்னவோ கதை இருந்தா அவர் சொன்ன பிறகு மறுபடியும் இவர் சொல்லிட்டு இருக்காரு, இல்லைங்க மற்ற அமைச்சர்களை பாருங்க, நீங்கள் என்னங்க இப்படி பண்ணுறீங்கன்னா அதுக்கு இந்த மாதிரி இவர் வந்து இது. அப்புறம் அங்கே தொகுதியில் இவருக்கும் இவர் பையன் டாமினேஷனு, மேயர் கூட சண்டை, கனிம வளத்துக்கு எதிராக போராடினவர் கனிம வள கடத்தல் நடக்கும்போது எனக்கு என்னன்னு இருந்தார்.
மேயரா மேயர்
கிட்டத்தட்ட அங்கே திமுகவுக்கு ஒரு இதுவே மரியாதையே இல்லாத அளவுக்கு இருந்தால அவர் ஒரு இது அவர் நீக்கிடுவாங்கன்னு சாதாரணமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, எல்லார் மத்தியிலையும் அவருக்கே தெரியும் நம்மளை நீக்கிடுவாங்கன்னு. அது ஒன்று. அப்புறம் மூணாவது யார்? ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன் கொறடா.
அவர் நீங்கள் ராமச்சந்திரன் போட்டோ எடுத்துக்கங்க, இதை அப்படி முடிச்சுட்டு போகும்போது கேமரா ஆன் பண்ணிட்டு எல்லாத்தையும் காமிங்க, இப்படி ஒரு அமைச்சர் இருந்தார் உங்களுக்கு தெரியுமா? யாரும் கேளு. இந்த திமுக கூட்டத்திலேயே போயிட்டு இவர் யார் தெரியுமான்னு கேளு. நான் அப்படிதான் ஒரு 4-5 அமைச்சர் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஏன் அமைச்சராக இருந்தாங்க, எப்படி இருந்தாங்க, அவர் வீட்டுக்கே ரோடு போட்ட கதைலாம் தெரியும். அதுக்கப்புறம் தான் அவரை தூக்கி வேற இதுக்கு மாற்றிட்டு சுற்றுலாத்துறை அமைச்சரை தூக்கி வனத்துறை அமைச்சரை மாற்றுறாங்க. அது ஒரு இது. அதனால ராமச்சந்திரனை தூக்கிட்டு கோவிச்செழியன் இருந்த அந்த அரசு கொறடா, அவருக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் குறையில, அரசு கொறடான்றதும் கிட்டத்தட்ட கேபினெட் இது மாதிரி தான். அதனால் அது ஒன்று. இப்போ யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிச்செழியனுக்கு உயர்கல்வித்துறைன்றது ரொம்ப அருமையான இது. PhD முடிச்சவர் வந்திருக்காரு.
கிட்டத்தட்ட ஆதி திராவிட சமூகத்துல இருந்து 50 வருஷத்துக்கு பிறகு இப்பதான் வந்திருக்காரு.
அதெல்லாம் வேற சில அழுத்தங்கள்னால இங்கே கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் வரவேற்கத்தக்கது அது இது.
சரி
ஆளுநரோட மோதல் போக்குன்றப்போ கோவிச்செழியன் ஒரு மென்மையான ஒரு மனிதர், கொஞ்சம் இதுவாக போவார். பொன்முடி சீனியர் மோஸ்ட்டு. இப்போ அவருக்கு வந்து நீங்கள் அவர் இலாகாவை பிடுங்கி கொடுக்குறீங்க. அப்போது சீனியர் மோஸ்ட் அமைச்சர் இன்னும் 2 துறை, மின்சாரம் அண்டு மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை மறுபடியும் வந்த இவருக்கு கொடுக்குறீங்க.
செந்தில் பாலாஜி.
அதுலேயே கட்சிக்குள்ளே பல கருத்து மோதல்கள். இவர் அதிகாரிகளை சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன், போய் கையெழுத்துலாம் போடணும். அப்படி கையெழுத்து போடும் பொழுது அமைச்சராக போனால் அது நமக்கு தான் கொஞ்சம் சிறுமைப்படும். அதனால் ஒரு இந்த இதெல்லாம் ரிவோக்கு வாங்கினோம்னா அதுக்கப்புறம் அவரை ஒரு 3 மாதம் பொறுத்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. இன்னும் கட்சியிலேயே மூத்த ஆட்கள் பவர்ஃபுல் செக்டரை நீங்கள் வெறும் மதுவிலக்கு மட்டும் பாருங்கள், மின்சாரம் வேணான்னு சொல்லியும் அதே மீறி அவர் செல்வாக்கை பயன்படுத்தி ரெண்டுத்தையும் வாங்கிட்டார். இப்போ நான் மேட்ருக்கு வரேன். பொன்முடி யார்? 89க்கு முன்னாடி இருந்து கட்சியில் இருக்கார், 40 ஆண்டு காலமாக கட்சி. செந்தில் பாலாஜி யார்? அதிமுகவிலிருந்து வந்தவர். இன்றைக்கு குடும்பத்தோட நல்லா இது செல்வாக்கு மிக்கவராக இருக்கார். சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு அதே துறையை கொடுக்குறீங்க. பொன்முடி எவ்வளோ பிரச்சனைகள்லேயும் அந்த கட்சியில் ஜெயலலிதாவால் பாதிக்கப்பட்டு எவ்வளோ பிரச்சனைகள், பெரிய பெரிய போர்ட்போலியோவை நம்ம இவர் கலைஞர் பீரியடில் இருந்தவர், அவரை மாத்துறீங்க, ரைட்டு. அட்லீஸ்ட் ஒரு மின்சாரம், ஒரு நல்ல ஒரு வலுவான துறை. இவரை வந்து மதுவிலக்கு மற்றும் வனத்துறை அமைச்சர் கொடுங்களேன், என்ன கெட்டு போகுது? தெரியுதா இந்த வித்தியாசம்? அப்போ கைப்பிடித்து வழி நடத்தி விலகி செல்லுங்கன்னு மூத்தோரை காலி பண்ணுற ஏற்பாடில் பொன்முடி, KN Nehru, Duraimurugan, இந்த மாதிரி பலருக்கும்
இல்லை சார், என்ன தேவை வந்துச்சு சார் இந்த மாதிரி சீனியர்ஸை வந்து ஓரங்கட்ட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
அடுத்த தலைமை வந்து இளம் தலைமையாக முன்னெடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்ற ஆள், அவர்களுக்கு ஏற்ற இதுன்னு கட்சி நகருது. மூத்தோருக்கு மரியாதை இல்லை, மூத்தோர் சொல்லு கேட்கறது இல்லை. மூத்தோருடைய அனுபவம் இளையோருடைய வேகம் ரெண்டும் இணைஞ்சாதான் அந்த கட்சி உயிர் போட இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு போகும். நீங்கள் மூத்தோர் எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கிட்டு போயிடுவீங்க, இளையவர்கள் மட்டும்தான்னா இன்னைக்கு நீங்கள் சொல்கிறத சொல்கிறீங்களா அந்த சமூக வலைதளத்தில், இப்போ இப்படி சார் அப்படி சார்னு, அதெல்லாம் இவங்க சொல்கிற கட்டுக்கதை. இந்த கட்டுக்கதைகள் நாளைக்கு வரலாறாக மாறி இதை நம்பிக்கிட்டு தான் ஒரு கூட்டம் போகும். இன்றைக்கி எல்லாம் திராவிடியன் ஸ்டாக்குன்றான். ஏன் 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே போச்சு இந்த திராவிடியன் ஸ்டாக்கு? ஜெயலலிதா 10 வருஷம் ஆண்டப்போ எங்கே போச்சு திராவிடியன் ஸ்டாக்கு? இன்றைக்கி மட்டும் என்ன புதுசாக திராவிடியன் ஸ்டாக்கு? சரி, திராவிடியன் ஸ்டாக்குன்றீங்களா? அப்படி தான் நடக்கிறீங்களா? நேற்று 4:30 மணிக்கு நடத்திருக்க வேண்டியதுதானே பதவியேற்ப? ஏன் கரெக்டாக நேற்றுக்கு தேர்ந்தெடுக்கிறீங்க?
ராகு காலமா?
ஏதாவது ஒரு ஆமாம் 4:30 ராகு காலம் அதுக்குள்ளே முடிக்கிறீங்கல்ல, 4 கிழமெல்லாம் பார்க்குறீங்கல்ல, திராவிடியன் ஸ்டாக்கு தானே நீங்கள், பெரியார் வழி வந்தவர்கள் தானே, பண்ணுங்களேன் பார்ப்போம்.
சரி.
நான் ராகு காலத்தில் பண்ணுவேன், பெரியார் ஸ்டைல் பண்ணுவாங்க தெரியும்ல, செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணுவோம், கரி நாளில் பண்ணுவோம், யமகண்டத்தில் கல்யாணம் பண்ணுவோம், ராகு காலத்தில் பண்ணுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்கள் அதை பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் பார்க்காதீங்க, நல்ல நேரத்தை ஏன் பார்க்குறீங்கன்னு தான் கேட்குறேன். நீங்கள் வாட்டில் பண்ணிட்டு போங்க, ஏதாவது ஒரு நேரம், ஏதாவது ஒரு டேட்டு கவர்னர்கிட்ட சார் ஏதாவது ஒரு டேட் கொடுங்கன்னு கேட்க வேண்டியதுதானே. ஏன் இந்த மாதம் தேய்பிறையை விட்டு வளர்பிறைக்கு போவோம், இந்த மாதிரி பல இது இருக்குல்ல. அதெல்லாம் வந்து இது எல்லாமே அதில் அடக்கம். அப்போ மூத்தவர்கள், மற்ற இது இளையவர்கள், இப்போ புதுசாக வந்தவர்கள், அவங்களுடைய கருத்து, அவங்க பார்க்குற இது, இந்த அந்த இது நடந்தது பாருங்க, பவள விழா சென்னையில் நடந்தது.
ம்.
அதில் ஒரு ஏவி போட்டாங்கல்ல, திமுக உருவான வரலாறு.
உருவான.
அதில் எங்கேயாவது இந்த ஐம்பெரும் தலைவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருக்கார்ல, அவர்லாம் ஆரம்ப கால திமுக கட்சிக்காக அவ்வளோ பண்ண ஒரு நாடகம் போட்டிருக்காரு, அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. அவர் ஏன் எங்கே போனார்? எம்ஜிஆர் இல்லாமல் திமுகவா? எம்ஜிஆர் இல்லாமல் நீங்கள் முதல்வராக இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட எம்ஜிஆர் எங்கேயா காமிச்சிங்களா? ஐம்பெரும் தலைவர்கள், அண்ணாவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக வந்த தம்பிவா தலைமை ஏற்கவான்னு சொன்ன நாவலர் நெடுஞ்செழியன், அட்லீஸ்ட் பேராசிரியர், இல்லை பல தலைவர்கள், ஏ.எம். மதியழகன், ஆசை தம்பி, நடராஜன், இன்னைக்கு இருக்கிற அன்பில் மகேஷுடைய தாத்தா தர்மலிங்கம், இவ்வளோ தலைவர்கள் இருக்காங்களே. சம்பத்து பெரியாருடைய அண்ணன் பையன், EVK இளங்கோனுடைய அவங்க அப்பா, அண்ணாவுக்கு இணையாக திமுகவில் 2 பேரும் எல்லாம் வெளியே வந்தாங்க, 2 பேரும் கட்சியை வளைத்து கொண்டாங்க. 65ல் கட்சி பிரச்சனை ஆனப்போ சம்பத்தும் கண்ணதாசனும் கட்சியை விட்டு வெளியே போகிறாங்க, தனியாக ஒரு கட்சியை உருவாக்குறாங்க. அந்த சம்பத்துக்கு 49லேருந்து 65 வரைக்கும் திமுக வரலாற்றில் வளர்த்ததுல பங்கு இல்லையா? கண்ணதாசனுக்கு பங்கு இல்லையா? ஏன் நீங்கள் மட்டுமே தான் திமுக வளர்த்தீங்களா? இந்த வரலாறுலாம் மறைக்கப்படுதுல உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்களா? அந்த இது பார்த்தீங்கல்ல, பார்த்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க? திமுகனா கலைஞரும் அண்ணாவும் திகால இருந்தாங்க.
இல்லை சார், நான் இன்னும் கூடுதலாக ஒரு போஸ்ட் கூட நான் பார்த்தேன். நாளைய முதல்வரேன்னு போட்டு செந்தில் பாலாஜியுடைய ஸ்டாலினுக்கு அடுத்து செந்தில் பாலாஜியுடைய ஃபிளெக்ஸ் வச்சிருந்ததை கூட நான் பார்த்தேன். நான்
அது சில தைரியசாலிகள் பண்ற வேலை, அது உள்ள விட்டுருங்க, அதை நம்ம போக வேணாம். ஏன்னா யார் அதை தான்.
இல்லை அந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு சொல்றேன் நான்.
அப்போ இவர் யாரு? உதயநிதி.
அது தெரியல சார், அது அது டிபேட் விஷயம்.
அது அவருக்கும் தெரியும். ஆமாம், அதனால அது விட்டுருங்க. அது ரொம்ப அதான் நீங்கள் விசுவாசம் விசுவாசம் ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசம் அப்படின்னுவாங்களா, அது மாதிரி ஒரு படத்தில் கூவான வருங்கால ஜனாதிபதி அந்த மாதிரி தான். அது ஒரு பார்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், இப்போது அந்த அந்த ஏவி பார்க்குற யங்ஸ்டர்ஸ் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ தான் வந்திருக்கீங்க அந்த ஃபீல்டுக்கு. நீங்கள் திமுகவுடைய அந்த பவளவிழாவில் போய் செய்தி சேகரிக்க போகிறீங்க, அவங்க போடுற ஏவி பார்க்குறீங்க, என்ன நினைப்பீங்க?
இவங்க தான் போராடினாங்க போல.
திமுகவை இவங்க தான் உருவாக்கி கொண்டு வந்தாங்க. யார் யார் தெரியுமா? நீங்கள் உங்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஸ்டாலினை நினச்சி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் உருவம் உங்களுக்கு தெரியும். நெடுஞ்செழியன் உருவம் தெரியுமா?
இல்லை,
இல்லை வேற எஸ்எஸ்ஆர்னு ஒரு நடிகர் இருந்தார் தெரியுமா? திமுகவுடைய முதல் எம்எல்ஏ அவர் தான், அதாவது நடிகராக எம்எல்ஏ அவர் தான். KR ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். சிவாஜி கணேசனுக்கு அவர் தான் நடிக்க வேண்டியது பராசக்தியில். அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் இது பண்ணி சிவாஜி கணேசன் நடித்தார். ஒரு பெரிய நடிகர் நம்ம கட்சி, அவரும் பெரிய நடிகர் KR Ramasamy. கட்சியை வளர்த்தது நாடகம், ஊர் ஊராக நாடகம் போட்டு கட்சியை வளர்த்தவர் KR Ramasamy. TN Krishnan ஒருத்தர் நாடக ஒரு இதில், அவங்க எல்லாம் தான் கட்சியை வளர்த்தவங்க. நீங்கள் அவங்கள என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறதுனா வரலாறு, புரியுதா? அப்போ இளம் தலைமுறைக்கு இன்னைக்கு சமூக வலைதளத்தில் கம்பு சுற்றிட்டு நான் திராவிடியன் ஸ்டாக்குன்னு போட்டுக்கிட்டு யாராவது மாற்று கருத்து போட்டால் அவங்கள வந்து வண்ட வண்டியாக கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இதுதான் பண்பாடா? தமிழர் பண்பாடு இதுதானா? அப்போ நீங்கள் கற்றுக்கவும் மாட்டீங்க, இதை பற்றி எதை பற்றியும் பேசவும் மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு புது கலாச்சாரத்தை உருவாக்கிட்டு இருப்பீங்க. உங்களால் தமிழ்லேயே எழுத முடியலையே, நீங்கள் இந்தியை எதிர்க்கிறீங்க, ஆனால் உங்களால் தமிழ்லேயே எழுத முடியலையே, தங்கிலீஷ்ல எல்லாம் எழுதுறீங்க. அப்புறம் எங்க தமிழை வாழ வச்சு சிலர் பண்றதா?
சிலர் பண்றதெல்லாம் போயிட்டு
டிஆர்பி ராஜா இருக்காருல்ல, யார் அவர்?
சரி சரி அவர் பண்ணிட்டாருன்னா மொத்த இல்லை சார், அப்ப அவர் பண்ணிட்டாருன்னா ஒட்டுமொத்த திமுகவே நீங்க குற்றம் சாட்ட சரியா
டிஆர்பி ராஜா யாரு? யார் அவரு? டிஆர்பி ராஜா யாரு? டிஆர்பி ராஜா யாரு? யாரு?
அமைச்சர்
அமைச்சர். யாருடைய பையன்?
டி பாலுவுடைய பையன்
பையன். எதுக்கு தலைவராக இருக்காரு அவரு?
யாரு? பாலு
டிஆர்பி ராஜா எதுக்கு தலைவராக இருக்காரு?
தகவல் தொழில்நுட்பமா?
ஐடி விங்கி அவர் தானே தலைவர்.
ஆமா ஆமா.
ஐடி விங்கி என்னது? திமுகவுடைய ஐடி விங்கா?
சரி
அவர் என்ன மொழியில் போடணும்
சரி.
சொல்லுங்க?
தமிழ்ல தமிழ்ல
அதுக்கு தான் டிஆர்பி ராஜா யாருன்னு கேட்டேன். நீங்க டிஆர்பி ராஜாவை போயிடுறீங்களா?
இல்லை சார், அவர் ஒருத்தர் பண்றதுக்கு ஒட்டுமொத்தமா சொல்றது அதுதான் அவருடைய, இவர் தான் உதாரணமா திமுக கே.
ஆமா, வேற என்ன? திமுக தொண்டை போடலன்னா நான் கேட்பேன். தலைமை பொறுப்புல இருக்க நீங்களே பண்ணலன்னா கீழே இருக்க எப்படிங்க பண்ணுவோம் தானே கேட்பேன்.
சரி.
புதுசாக வர யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இதானே. இதுல தான் ரொம்ப பேர் அறிவார்ந்த ரீதியாக அவர்களை கொண்டு வராம அவங்க வந்து இந்த மாதிரி பகட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது அவங்க விலகி போறாங்க. அப்போதான் இவங்க திராவிட இயக்கம் இதுவும் வேஸ்ட்டு இதுவும் வேஸ்ட்டுன்னு அண்ணாமலை போன்றவர்கள் வந்து டேரிங்காக அடிக்கும் பொழுது அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பின்னாடி போறாங்க. ரெண்டாவது சீமான் டேரிங்காக அடிக்கிறாருன்னா சீமான் சொல்ல கரெக்ட் போ அப்படின்னு போறாங்க. நாளைக்கு விஜய் வந்து டேரிங்காக அடிச்சாருன்னா அவர் பின்னாடியும் போவாங்க. அதனால யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் சிந்திக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இது கிடைக்கல, தேடல் இல்லை யங்ஸ்டர்ஸ்ட்ட. கொஞ்சம் வரலாறுகள்லாம் படிக்கணும் என்ன. சரி, அவங்களுக்கு யாராவது தகவல் இது மாதிரி சொல்றாங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ இந்த வழக்கே பாருங்க, எவ்வளோ விஷயம் நம்ம பேசுறோம். ஆனால் வெளியில எப்படி வருது? பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பழி வாங்குறது இப்படி பண்ணிட்டாங்க, நிரூபிச்சியா? நீ எப்படி நிரூபிக்க முடியும்? தீர்ப்பு வந்தால் தானே நிரூபிக்கிறது.
அதுதான் விஷயம்.
சரிங்க சார்.
அப்போ
இந்த உதயநிதி அவர் வந்து துணை முதல்வரான விஷயம் இது எப்படி சமூகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா சீனியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, திடீர்னு திருப்பி துணை முதல்வராக அதெல்லாம் ஏற்புடையதான்ற மாதிரிலாம் கேட்கறாங்க சார். நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு பத்திரிகையாளர்?
அதாவது இன்னைக்கு டெலிகிராஃப்ல ராமச்சந்திர குஹான்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு, அது கூட நான் ட்வீட்ல எடுத்து போட்டிருந்தேன்.
சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வாரிசு இந்த மாதிரி விஷயங்கள் இந்திரா நேரு காலத்துல இருந்து ஆரம்பிச்சு போச்சு.
ம்
அப்படிப்பட்ட காந்திக்கே 4 பசங்க இருக்காங்க, அதுல யாருமே இந்த இதுக்குள்ளேயே வர விரும்பலை. அது மாதிரி அப்போ இந்த மாதிரி வாரிசுகள் வந்து எல்லா மாநில, இப்போ சிரோன்மணி இந்திரா காந்தி காங்கிரஸ் பண்ணோன்னா சிரோன்மணி அகாலிதள் அங்கே ஒரு பெரிய ஒரு இயக்கமாக இருந்தது, அதுக்குள்ளேயே வாரிசு வர ஆரம்பிச்சது. காஷ்மீர் ஷேக் அப்துல்லா, ஃபருக் அப்துல்லா, உமர் அப்துல்லா, இப்படி ஒரு வாரிசுக்காக ஒரு தீவிரவாதியை வெளியே விட்டாங்க. ஞாபகம் இருக்கா? அவன் போய் அப்புறம் இல்லாத வேலைலாம் பண்ணான், விமானத்தை கடத்தலுக்கு. அப்போ இது உத்தரப்பிரதேசத்தில் இப்படியே வருது. இந்த மாதிரி வாரிசுகள் வரும்பொழுது அந்த கட்சியை அப்புறம் அந்த வாரிசுகளை சுற்றி அவங்கள அந்த தலைவனை திருப்திப்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம். அப்போ கட்சியுடைய அடிப்படையான கொள்கை இந்த மாதிரி விஷயங்கள் சிதைய ஆரம்பிக்கும். அவங்கள திருப்திப்படுத்தினா போதுன்றதை நோக்கி நகரும். ஒரு சச்சின் டெண்டுல்கர் அவருடைய பையன் கிரிக்கெட்டில் அவரை மாதிரி வர முடியல, அங்கே திறமை தான் முன்னாடி நிற்கிது. கரெக்டா? சச்சின் வந்து ஐபிஎல்ல என் பையனை எடு அப்படின்னா எடுக்கிற ராசா ஆட சொல்லுன்னுவாங்க. கரெக்டா? 20 லட்ச ரூபாய்க்கு தானே போனார் அவரு, சச்சின் பையன். அப்போ ஆனால் அரசியல் அப்படி இல்லை. தலைவர்னா அவர் பையன் திறமை தகுதி இதெல்லாம் கிடையாது, அவர் கொண்டு வந்துட்டாருன்னா அவரை சுற்றி கீழே இருக்கிற தலைவர்கள் மற்றவங்களாம் இவங்களுடைய தயவு தேவணும்னு அப்படியே போகிறாங்க. அதுக்கு தான் அந்த சச்சின், சுனில் கவாஸ்கர் மற்ற இதை உதாரணம் காமிக்கிறாரு அவர் அந்த இதில். ரெண்டாவது, இந்த மாதிரி வாரிசுகள் இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அவர்கள் திறமை இருக்குதோ இல்லையோ அவர்கள் அந்த இடத்துல பொருத்தப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு பல உதாரணங்களை சொல்றாரு. அதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் அடிக்கிறாரு. தலைவர்கள் தங்களை மாவீரர்களாக, கட்சியில இருக்கிறவங்க தங்களுடைய தலைவர்களை மாவீரர்களாக சித்தரிக்கிற போக்கு அது வந்து எந்த காலத்திலையும் வந்து அந்த கட்சியுடைய அடுத்த கட்ட நகர்வோ மற்ற இதுக்கோ உதவாது அப்படின்னு அதுக்கு மோடியெல்லாம் உதாரணம் காமிக்கிறாரு. இப்போ அதுல என்னன்னா, இந்த திட்டங்கள்லாம் வந்து எங்களால தான் வந்துச்சுன்னு சொல்லி நாங்க தான் எங்க தலைவர் மாதிரி இல்லைன்னு காமிக்கிறாங்கல்ல, அது எல்லாம் அப்படி கிடையாது. சமூகமே ஒன்றை சார்ந்த ஒன்று தான். இப்போ அறிவியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்துல நேரு காலத்துல ஆரம்பிச்ச அறிவியல் வளர்ச்சி அன்னைக்கு இருந்த அளவு வளர்ச்சி அப்படியே ஒவ்வொருத்தர் காலத்துலேயும் வந்து ராஜீவ்காந்தி பீரியட்ல விண்வெளி துறையில இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்துனாங்க, அதோடைய வளர்ச்சி. இன்னைக்கு பிரதமர் மோடி காலத்துல நம்ம எங்கேயோ இருக்கிறோம் விண்வெளி துறையில. அமெரிக்கா கூட சுனிதா வில்லியம்ஸை மீடுக்கிறதுக்கு 2 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. நம்ம சந்திராயன் வரைக்கும் அனுப்பிச்சு பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவ்வளோ பெரிய இந்தியாவில் ரொம்ப ஒண்ணுமே இல்லாத இருந்தாங்க, இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாத்தியம்னா இவர் பிரதமர் மோடினால தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? பலருடைய தொடர்ச்சி, அதோடைய எச்சம் தான். அணுகுண்டு வெடிப்பும் சரி, மற்ற எல்லாமே சமூக நீதி சட்டங்களும் சரி, இப்படிலாம் பார்க்கணும்னு. இங்கே இப்போ இவர் வந்திருக்காரு udhayanidhi stalin வந்திருக்காரு. அதுலேயே எல்லாருடைய இதுன்னா என்ன சொல்றாங்க, யார் சொல்லுவா, சொல்லணும்னா யார் சொல்லணும்? அந்த கூட்டணி கட்சிகளோட தலைவர்கள் மற்றவங்க. இப்போ துரைமுருகனுக்கு வந்து ஓ இப்போ தனியாக கேட்டுனா சொல்லுவார், நான் தான் வரணும், நான் தான் மோஸ்ட் சீனியர், ஸ்டாலினோட நான் சீனியர். ஆனால் அவர் தலைவருடைய பையன், அவருக்கும் ஒரு நீண்ட ஒரு வரலாறு இருக்குது, 68லேருந்து கட்சியில் இருக்காரு. அவர் முதலமைச்சர் ஆகிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் துணை முதலமைச்சர் ஆகிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு இது இருக்குமா இருக்காது?
இருக்கும்.
இதுதான். ஆனால் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க, இது இப்படியே ஓடும்.
இப்ப உங்களை மாதிரி விமர்சிக்க கூட இவ்வளவு பார்த்தா உதயநிதி சொல்றாரு, என்னுடைய பணியின் மூலம் இந்த விமர்சனத்தை நான் பதில் சொல்றேன்றாரு.
இதே உதயநிதி அவர்கள்ட்ட அவருடைய பேச்சு சம்பந்தமாக ஒரு தடவை சொல்லும் பொழுது என்ன சொன்னோம்னா, நீங்கள் கலைஞருடைய பேரன், நீங்கள் நாலாந்தர பேச்சாளர் கிடையாது, உங்களை வந்து எல்லாருமே கவனிப்பாங்க, நீங்கள் என்ன பேசுறீங்கன்றது கலைஞருடைய பேரனா பார்ப்பாங்க. ரெண்டாவது, நீங்கள் திமுகவில் முக்கிய புள்ளி, வளர்ந்து வரும் இளம் தலைவர், வருங்காலத்தில் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுடைய வார்த்தைகள் நாகரிகமாகவும் இதுவாக இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க. ஏதோ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு 20 பேர் கை தட்டுறதுனால அந்த இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வார்த்தை அல்ல. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அதாவது அந்த கொஞ்சம் பரிசீலிக்கணும், அந்த வரலாற்று உண்மைகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டு சர்ச் பண்ணிவிட்டு, அவருக்கு 1000 பேர் இருப்பாங்கல்ல, கரெக்டான தகவலாக கொடு. ரெண்டாவது, தலைவர்களை அவதூறாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், உங்களை ரசிப்பாங்க. ஏன்னா உங்கள் வார்த்தைகளை முன்னாடி இருக்க 10 பேர் மட்டும் பார்க்கல, அரசியல் கட்சி தலைவர்கள் பார்க்குறாங்க, பத்திரிகையாளர் பார்க்குறாங்க, அரசியல் ஆர்வலர்கள், வரலாறு தெரிந்தவர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணால் பண்ணுறேன்னாரு. இல்லையே, அதுக்கு பிறகுதான் அவர் தவழ்ந்த பாடி தவழ்ந்து போயுதுன்னு எடப்பாடி எப்போ பேசினாலும் உங்கள் தந்தை வயசு அவருக்கு. நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்குது. அவர் பதவிக்கு வந்ததே அவர் தகுதி இல்லாமல் தான் வந்தாருன்னு சொல்லலாம், பணம் கொடுத்து வாங்கினாரு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகள் தேவையில்லைன்றல. சசிகலா அவங்கள பற்றி பேசுனது யார் ஏற்றுக்குவா? அப்போ இப்போ சொல்றதெல்லாம் வந்து நீங்கள் அந்த ஒரு உணர்ச்சி பிரவாகம் இருக்குங்க. திடீர்னு துணை முதல்வர் ஒரு இது வரும்போது சுற்றி நின்று எல்லாரும் கைத்தட்டி கை குலுக்கி கேட்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும். ஜெயலலிதா முதல்வராக வந்தப்போ இதே உணர்ச்சி பிரவாகத்தில் இருந்தாங்க. அப்போ பத்திரிகையாளர்கிட்ட சொன்னாங்க, இனி நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் உங்களை பார்ப்பேன், நீங்கள் எதுனாலும் என்கிட்ட கேட்கலான்னு. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வரவே இல்லை. அதனால உணர்ச்சி பிரவாகத்தில் பேசுறதெல்லாம் நீங்கள் அப்போ வந்து விமர்சனம் எது சொன்னாலும் கேட்டுக்குவாரா? கலைஞர் அதை வேலையை பண்ணுவார். காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங்லாம் போயிட்டு பத்திரிகையெல்லாம் பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட நியூஸ் தப்பாக இருந்தால் சம்மந்தப்பட்ட பத்திரிகை எடிட்டரில் கூப்பிட்டு இந்த செய்தி தப்பு, நான் விசாரிச்சுட்டேன், இது தவறான செய்தியை உங்கள் நிருபர் போட்டிருக்காரு, செய்தி உண்மையிலேயே உண்மைன்னா சம்மந்தப்பட்ட அமைச்சரை கூப்பிட்டு இல்லாட்டி தன்னுடைய பிஏவிட்ட சொல்லி இது என்னன்னு இது நடவடிக்கை எடுக்க சொல்லுன்னு ஜெயலலிதாட்டி அது இருந்தது.
அவர் நெருங்கிய தொடர்பு இருந்தது.
எனக்கே நேரடி அனுபவம் இருக்குது. நம்ம பத்திரிகையில் எழுதுனதுக்கு ஒரு அமைச்சருக்கு பதவி போச்சு, ஒருத்தர் ஒரு முக்கியமான இவங்க வீட்டில் இருக்காங்க, அவர் முதல்வர் பொறுப்பில் இருக்காரு, அவரை கூப்பிட்டு வச்சு கண்டிச்சாங்க. நாங்கள் யார்? சாதாரணமாக எழுதுறோம், வந்த தகவலை எழுதுறோம். ஆனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அப்போ அவங்க ஆட்சிக்கு மரியாதை இருந்தது. அவங்கள ஒன்றுமே பண்ண முடியல. உளவுத்துறையோ மற்ற இதை அப்படி இயக்குனாங்க. நீங்கள் அந்த விமர்சனங்களை எடுத்து, ஆனால் இன்னைக்கு எப்படி விமர்சனங்கள் உங்கள்கிட்ட முதல்ல வரமாட்டேங்குது. உங்கள்கிட்ட எல்லாமே நல்லபடியாக உள்ள விஷயங்கள் காண்பிக்கப்படுது. ரெண்டாவது, தப்பான விஷயங்களை நீங்களும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க, அவங்களும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. கொண்டு வரலன்னா ஏன் வரலான்னு கேட்குற இடத்துல இவங்க தான் இருக்கிறாங்க. கேட்கணும், என்ன வேற எதுவும் இல்லையா, இதுக்கு என்ன சொன்னாங்க, அதுக்கு என்ன சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேல சிலர் சொல்லுவது அவர்களை வெறுப்பா அணுகுவது. இவன் வந்து ஏதோ ஆட்சி கவுக்கத்துக்கு கங்கணம் கட்டி பேசுற மாதிரி இல்லை. அவங்க வந்து எப்படி சொல்றாங்களோ இது விமர்சனம் இருக்குல்ல, அதை சரி பண்ற வேலையை பண்ணணும்.
கிட்டத்தட்ட முதல்வர் ஸ்டாலினுக்கு என்ன விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சோ அதே விமர்சனம் தான் உதயநிதி மேலேயும் வைக்கப்படுது. அப்படிதானே?
இல்லையே, முதல்வர் ஸ்டாலின் வந்து 68ல கட்சிக்கு வர்றாரு.
இல்ல இல்ல, அதிகாரிகளுடைய பேச்சை கேட்கிறாரு, கீழே இருக்கிற என்ன நடக்குதுன்னு தெரியலன்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, அதை சொல்றாங்க, அதை பேஸ் பண்ணி சொல்றாங்க.
அது விமர்சனங்கள் பலரால வைக்கப்படுது. அந்த விமர்சனத்தையும் வைக்காம நடந்துக்குங்கன்னு தான் சொல்றோம் நம்ம. உங்களை சுத்தி இப்போ நான் யாரை கூட வச்சுக்கணும்னு நான் தான் தீர்மானிக்கணும். எனக்கு 10 பேர் ஜால்ரா தட்டுறான், தலைவர் இந்த சட்டை போட்டு நீங்க அப்படி இப்படி இன்னீங்கன்னா அது அவ்வளோ அழகா இருக்கு, இந்த நீங்க காலர் அப்படின்னீங்கன்னா அது அவ்வளோ ஸ்டைலா இருக்குன்னா அவன் நம்மளை கவுக்குறான்னு அர்த்தம். ஏதாவது தலைவர் இந்த விஷயத்துல இப்படி ஒரு கருத்து வருது, இந்த பத்திரிகையில் இப்படி எழுதியிருக்காங்க, ஒரு கட்டிங் எதுன்னா அவன் நமக்கு நல்லது செய்யறான்னு அர்த்தம். பிடிக்காத விஷயத்தை அவன் சொல்றானோ அவன் நல்லது செய்யறான். ஆதவ் அர்ஜுன் நல்லது செய்யறாரு. ஏன்னா நீங்க இப்படி போறீங்க, இது வந்து கூட்டணி உடையும், நாங்கள் அந்த முடிவு எடுக்க போறோம், இப்படி போகுது அப்படின்னா முன்கூட்டியே எச்சரிக்கிறார். இந்த மாதிரி எச்சரிக்கிற பத்திரிகையாளர்கள், பத்திரிகையில் எழுதுறவங்க அந்த கருத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சமாவது வரவேற்கணும். அதுக்கு நடவடிக்கை எடுத்தால் எழுதுறவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். ஊடக முதலாளிகளும் சரி எடிட்டர்களும் சரி அதை அனுமதிப்பாங்க. எடுக்கும்போது எழுதும் போதே கட்டையை போட்டிங்கன்னா, கட்டையை போடுறவங்கள ஆதரிச்சிங்கன்னா இந்த கருத்துக்களே வராது. புரியுதா நான் சொல்றது?
சரி, இப்போ இந்த கம்பேரிசன் இங்க பொருத்தி பார்க்கணுன்றீங்களா?
அதுதான் இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே சொல்றேன்.
சரி
நீங்க ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, அந்த நிறுவனம் நடத்தும் பொழுது நிறுவனத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க யோசிக்கணும். அதுக்கேற்ற தகவல் சொல்ற ஆள் வச்சுக்கணும். நீங்களும் அதுல ரொம்ப கரெக்டா இருக்கணும். நீங்க உங்களை சுத்தி ஒரு ஜால்ரா கூட்டத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னா அந்த நிறுவனம் என்ன ஆகும்? அப்போ அவங்க ஜால்ராவா உங்களோட இருக்கிறவங்க அவங்க சில வேலைகள் தப்பான வேலைலாம் செய்வாங்க, உங்க கண்ணுக்கு கொண்டு வர மாட்டாங்க. நாளடைவுல நிறுவனம் என்ன ஆகும்? இது கட்சிகளுக்கும் பொருந்தும், அரசியலுக்கும் பொருந்தும். இதுதான் நிலைமை.
சரி சார், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது உதயநிதி இந்த துணை முதல்வர் அப்படிங்கிற இடத்துக்கான பக்குவத்தை அவர் வளர்த்துக்கணுன்றதா நீங்க சொல்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். நான்.
ஆமா, அதுதான் உண்மைங்க.
சரி,
நீங்க அவரு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் அமைச்சராக இருக்காரு.
சட்டமன்ற உறுப்பினர்.
அந்த கட்சி தான் அவங்களுக்குள்ள யார் வரணும்னு தீர்மானிக்கணும்.
சரி
அந்த தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவர் ஸ்டாலின்.
சரி
அந்த கட்சியில மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இவரை துணை முதல்வராக கொண்டு வராங்க.
சரி,
இதை நீங்க இப்போ வானதி சீனிவாசன் மாதிரியோ தமிழிசை மாதிரியோ நீங்க வந்து டேரிங்காக எதிர்க்க முடியாது. ஆனால் நீங்க வந்திருக்கீங்க, குறுகிய காலத்துல உங்க கையில அந்த பதவி வந்திருக்கு, யாருக்குமே கிடைக்காது.
ஒரு எம்எல்ஏ ஆகிறது கூட முடியாத காலத்துல நீங்க அவருடைய மகன்ற ஒரே இதுல 19ல இருந்து 21ல எம்எல்ஏ ஆகி 21ல கொஞ்ச நாள்லயே அமைச்சராகி, அதுவும் சிறப்பு திட்டங்கள் செயல்துறை அமைச்சராகி, உங்களை எல்லாரும் உங்களை சார்ந்து இருக்கிற மாதிரி ஆகி இன்னைக்கு துணை முதல்வர்னு 24ல வந்துட்டீங்க. இந்த வேகம் சில மயக்கங்களை கொடுக்கும். இது எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு அவர் சொன்னார்ல, விமர்சனங்களையும் ஏற்று நடத்துவேன்னு. அப்போ நான் கலைஞருடைய பேரன், இவர் நாங்களாம் எதிர்க்கிறோம், இவங்க எதிர்க்கிறாங்க, அவங்க எதிர்க்கிறாங்க, அந்த எதிர்ப்பை மீறி ஆச்சு இல்லைங்க, நம்ம எப்படியோ நினைச்சோம், ஆனால் அவர் நல்லா பண்றாரு அப்படின்றத கொண்டு வந்தீங்கன்னா யாரு உங்களை எதிர்க்க போறா? கட்சிக்கு நல்லது இல்லை, கட்சி அடுத்த 25 ஆண்டுகளுக்கு உங்க தலைமை கீழ இருக்கும்ல, அவ்வளவுதான்.
சரிங்க சார். ம்.
இதை கேட்கறது தப்பு. அவரை விமர்சிக்கிற வாழ்த்தாம பாடுறா விமர்சிக்கிறான்னா அது எப்படி? வாழ்த்துறது தான் அவங்க கூட பெரிய கூட்டமே இருக்குது, ஆதரவு பத்திரிகை அவங்க. அப்போ விமர்சனத்தை அக்கறை உள்ளவங்க தான் வைப்பாங்க.
சரி, கலைஞரை போல ஒரு விமர்சனத்தை ஏற்கக்கூடிய மனநிலையை வளர்த்துக்கணுன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கும் சார். நன்றி.
நன்றி.